Hello viewers, welcome to cute kitchen and craft. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி மிக்சர் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் பிடிச்சமானது நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். கடல மாவு ஒரு கப், ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஓமம் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நல்லா பொடியாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சு அதை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கிட்டோன்னா நல்ல மணமாக இருக்கும். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு. அதோட கூட மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள். இந்த ஒரு கப்புக்கு இன்னும் கொஞ்சம் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாம். நம்ம கடைசியாகவும் காரம் சேர்த்துக்குவோம். பெருங்காயம் கொஞ்சம், பெருங்காயம் சேர்த்தோம்னாலும் மணமாக இருக்கும். ஓமத்தை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். மிச்சரெல்லாம் ரெடி பண்ணின பிறகும் நம்ம உப்பு கொஞ்சம், மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஓமப்பொடி அந்த மெலிசாக வர்ற மிக்சருக்குள்ளே மாவு ரெடி பண்ணுறோம். ஓமப்பொடி ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லா பொருளும் சேர்த்து கலப்பட மிக்சர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இதை நம்ம உரலில் சேர்த்து பிழிஞ்சிக்கலாம். உரலில் உள்ளே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். என்ன மாதிரி உரல் இருந்தாலும் பரவாயில்ல. அதில் நம்மளுக்கு பொடி பொடியாக இடியப்ப அச்சு உள்ளது தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு ஓமப்பொடி நல்லா சூப்பராக வரும். அந்த அச்சுலேயுமே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து உரலில் சேர்த்துட்டு மாவையும் சேர்த்துடலாம். இந்த மாவை சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் காய வச்சிடணும். அந்த எண்ணெய் சூடாகிட்டே இருக்கும்போதே நம்ம ரெடி பண்ணி மாவு பிழிஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்து நியூ வீடியோஸ் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம மாவு உரலில் ரெடி ஆயிடுச்சு. எந்த மாதிரி உரல் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இடியப்ப அச்சு மாதிரி உள்ள அச்சை மட்டும் போட்டாலே போதும். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டுடலாம். எண்ணெயோட கொதி அடங்கினோன்னே எடுத்துடலாம். நமக்கு வறுத்துரும், சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு தடவை திருப்பி போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எண்ணெயோட கொதி அடங்கிடுச்சு. அந்த பபுள்ஸ்லாம் போன பிறகு நமக்கு மிச்சம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம வேர்க்கடலை ஒரு கப், அது நம்ம இந்த மாதிரி வறுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டும் பொரிச்சுக்கலாம். இந்த மாதிரியும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வறுத்துருச்சு, இதையும் நம்ம சேர்த்துக்கிட்டுலாம்.
அடுத்தது அவல் கொஞ்சம். அவல் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னாலும் சும்மாவும் மிக்சர் நல்லாயிருக்கும். அவலையும் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீமில் வச்சு நம்ம வடிகட்டின மாதிரியே வறுத்துட்டோன்னா எண்ணெயில் அதிகமாக இறங்காது. எண்ணெயை வடிகட்டிட்டு இதையும் நம்ம மிக்சரில் சேர்த்துக்கிட்டுருவோம். அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் சட சட சடன்னு வெடிக்கும், அப்போ கொஞ்சம் கவனமாக வறுத்துக்கணும். கருவேப்பிலையும் நமக்கு மூணு மூணு வறுத்து ரெடி ஆயிடுச்சு. அதையும் மிச்சர் இடத்துலையே சேர்த்துக்கிட்டுருவோம். அடுத்தது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை சேர்த்தா மிச்சர் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் மிச்சருக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். இதுவும் நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கு. ரெடி ஆயிடுச்சு. இது எண்ணெயை வடிகட்டிட்டு சேர்த்துக்கிட்டுருவோம். பூண்டு ஒரு பூண்டு தோலோடையே தட்டி அதை நம்ம அவ்வளோ எண்ணெயிலையும் நம்ம சேர்த்தோன்னா எண்ணெய் ஃபுல்லாக பூண்டு வாசனை ஆகிடும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து அதில் கொஞ்சம் பூண்டை வறுத்துக்கலாம். செவந்துடுற மாதிரி நல்லா வறுத்து எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ மிக்சரை நம்ம கலந்துடலாம். அந்த ஓமப்பொடி பெருசு பெருசாக இருக்கா, அதை நம்ம கொஞ்சம் உடச்சிக்குவோம். நம்ம கையில் எடுத்து சாப்பிட, ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் நம்ம உடச்சிக்கிட்டோன்னா எடுத்து சாப்பிட வசதியாக இருக்கும். இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு மிக்சிங் பவுல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டுருவோம். வேர்க்கடலை, அவல், கருவேப்பிலை, பொட்டுக்கடலை, பூண்டு தட்டினது, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டுருவோம். இப்போ நமக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், உப்பு கொஞ்சம் காரம். நம்ம ஓமப்பொடிக்கு மட்டும் உப்பு சேர்த்தோம். பாக்கி வேர்க்கடலை, பொட்டுக்கடலை அவளுக்கு எல்லாம் உப்பு நமக்கு வேணுங்கிறதுக்காக இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். இப்போ சூப்பரான மிக்சர் ரெடி. ஸ்நாக்ஸ் கேட்கும்போது உடனே நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you for வாட்சிங்.